பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கோ அருளப்படவில்லை என்று சொல்லுகிறார். அதன் அடிப்படையில ஓமை என்றால் பரலோக ராஜ்யத்தின் ரகசியம். அத்திமரத்தினால் ஒரு ஓமையை கற்றுக்கொள்ளுங்கள். அத்திமரம் என்றால் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 5வது வசனத்தின்படி அத்திமரம் என்பது இஸ்ரவேல் தேசத்தை குறிக்கும். இஸ்ரவேல் தேசத்தினால் ஒரு ஓமை, ஒரு பரலோகத்து ராஜ்யத்தின் ரகசியத்தை கற்றுக்கொள்ளுங்கள். அதில் இளங்கிளை தோன்றி துளிர் விடும்போது, இளம் கிளை என்றால் முதல் ராஜா என்று அர்த்தம், ஃபர்ஸ்ட் பார்ன். ஏனென்று சொன்னால் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 1-2 வசனம் சொல்லுகிறது, ஈசா என்னும் அடி மரத்திலிருந்து அந்த வேரிலிருந்து ஒரு கிளை தோன்றி என்று சொல்லுகிறது. கிளை என்றால் அதற்கு வரக்கூடிய முதலாவது ராஜா. இஸ்ரவேல் தேசத்தினால் ஒரு பரலோக ராஜ்யத்தின் ரகசியத்தை கற்றுக்கொள்ளுங்கள். அதில் முதல் ராஜா, நம்ம ஊருக்கு நம்ம காலத்துல சொன்னோம்னா பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் அல்லது சான்சலர் என்று சொல்வார்கள். அப்படி உலகத்துல ஒவ்வொரு பேர் இருக்கு அந்த தலைமை பொறுப்பு வகிக்கிறவங்களுக்கு. அந்த முதல் கிளை அல்லது முதல் ராஜா தோன்றும் போது இயேசு வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அர்த்தம். இந்த தீர்க்க தரிசனம் 1948 மே மாசம் 14ஆம் தேதி இஸ்ரவேல் என்கிற தேசம் துளிர்த்தது. இஸ்ரவேலர்கள் வருவதற்கு 1917 வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. மத்தேயு 24:32-33 கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக 1948 மே 14 தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. அத்திமரம் துளிர்த்தது, அதில் இளம் கிளை, அதில் முதலாவது ராஜா தோன்றினார். எசேக்கியேல் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 24-25 ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களுக்கு தாவீது என்கிற ஒரு ராஜா இருப்பார் என்று சொல்லி. இதுவும் ஒரு துல்லியமான தீர்க்க தரிசனம். அந்த இளம் கிளை என்றால் ஃபர்ஸ்ட் பார்ன் அல்லது முதலாவது ராஜா என்ற அர்த்தம். இந்த தீர்க்க தரிசனம் எசேக்கியேல் 37 24-25 யாரை குறித்து என்று சொன்னால் வரப்போகிற இயேசு கிறிஸ்துவுக்கான தீர்க்க தரிசனம். ஆனால் ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், இஸ்ரவேல் தேசம் உருவாகி 1948 அவர்கள் மே மாசம் 14ஆம் தேதி வரும்போது அதனுடைய முதலாவது ராஜா யார் என்று சொன்னால் டேவிட் பென் கூரியன் என்று சொல்லக்கூடியதான ஃபர்ஸ்ட் கிங். இவர்தான் இஸ்ரவேல் தேசத்தினுடைய முதலாவது ராஜா டேவிட் பென் கூரியன். இதுல என்ன ஆச்சரியம் கேட்டீங்கன்னா, இந்த இஸ்ரவேல் தேசம் உருவாகிறதுக்கு ஏறக்குறைய 50-60 வருஷமாக எத்தனையோ பேர் போராடினார்கள். ஹர்சல் என்பவர் போராடினார்கள், சர் வைஸ்மேன் என்பவர் போராடினார்கள், சியோன் இயக்கம் போராடியது, எத்தனையோ பேர். ஆனால் ராஜாவான அந்த முதல் ஆள் யார் என்று கேட்டீங்கன்னால் டேவிட் பென் கூரியன் என்று சொல்லக்கூடியதான இந்த மனுஷன் தான் முதல் பிரதமராக கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். எசேக்கியேல் 37 24-25 அந்த பெயர் தாவீது என்கிற பெயர் துல்லியமாக நிறைவேறியது. அடுத்த தீர்க்க தரிசனம் எவ்வளவு துல்லியம் பாருங்க. இந்த தேசம் உலகத்துல ஒரு சின்ன டாட். உலகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மக்கள் ஒரு சொற்ப மைனாரிட்டி, இருக்கிறதுலே மைனாரிட்டி.
அது ஒரு சின்ன தேசம். இவங்களுக்கு கொடுக்கும் போதெல்லாம் ஒரு மூணில் ஒரு பங்கு, இப்ப இருக்கிறதுல மூன்றில் ஒரு பங்கு தான் கொடுத்துச்சு பிரிட்டிஷ் அரசாங்கம். ஆனால் அந்த தேசத்தினுடைய தீர்க்க தரிசனம் எவ்வளவு விஸ்தாரமா இருக்கிறது பாருங்க. அவங்களை பத்தினதான வார்த்தைகள் இன்னைக்கு உலகத்தையே அவர்கள் நடு மையமாக மாறி இருக்கிறார்கள். இது தேவ ஜனங்கள், இஸ்ரவேல் என்றால் தேவனுடைய ஜனம் என்று எபிரேய மொழியில அர்த்தம். அந்த தேவ ஜனங்களை கொண்டு தான் இன்னைக்கு கடைசி கால எல்லா தீர்க்க தரிசனமும் நிறைவேறுகிறது. ஆண்டவர் சொன்னபடி மிக துல்லியமாய் 2000 வருஷம் கழிச்சு, இன்னும் சொல்ல போனா 3000 வருஷம் கழிச்சு, எகோனியா ராஜா காலத்துல மத்தேயு 1ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள், எகோனியா ராஜா காலத்தில் சிறைப்பட்டு போனார்கள் என்று சொல்லி, அதற்கு பிறகு இவர்தான் முதலாவது ராஜாவாக இருக்கிறார். இவரைத்தான் கொண்டு வந்து பிரதமராக, பிரைம் மினிஸ்டராக இஸ்ரவேல் தேசத்துக்கு ஆண்டவர் ஆர்டன் பண்ணார். வேதம் சொன்னபடி எசேக்கியேல் 37:24-25 நிறைவேறியது. மத்தேயு 24:32-33 கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் துல்லியமா நிறைவேறிடுச்சு. இஸ்ரவேல் என்கிற தேசம் வந்துருச்சு, யூதர்கள் என்கிற இனமும் வந்துவிட்டது. இது ஏறக்குறைய 3000 வருஷத்தினுடைய தீர்க்க தரிசனம். இது நடக்க சாத்தியமா அப்படின்னு பாத்தீங்கன்னா 1% கூட சாத்தியம் கிடையாது. பூமி நம்ம பைபிள்ல எத்தனையோ இனம் இருக்கு. ஏவியர், ஏத்தியர், அப்புறம் வந்துட்டு கிர்காசியர், சீதோனியர், எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க யாருமே இல்ல. நமக்கு நல்லா தெரிஞ்ச அமலேக்கியர் அவங்களும் இன்னைக்கு இல்ல. இவங்க எல்லாம் இன்னைக்கு அழிஞ்சு போன இனமா மாறிடுச்சு. அந்த மொழிகள் இல்ல, எல்லாம் தொலைஞ்சிருச்சு. ஆனா இவங்க இன்னும் இருக்கிறாங்க. இவங்க மொழி எபிரேய மொழி இன்னும் இருக்கு. அந்த பட்டணம் இருக்கு, அந்த தேசம் உருவாக்கி வந்துருச்சு. கர்த்தர் சொன்னபடியே துல்லியமாய் தீர்க்க தரிசனம் நிறைவேறிடுச்சு. நல்லா கவனிங்க. அவங்க எப்ப திரும்பி வருவாங்க? கடைசி காலத்துல வருவாங்க. அவங்க வந்து இது 76வது வருஷம். அவர்கள் வந்து இது 75வது வருஷம். வேதம் சொன்ன, மன்னிக்கணும், 77வது வருஷம். வேதம் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேற தொடங்கி 77 வருஷம் ஆயிருக்கிறது. மறந்துடக்கூடாது. ஏதோ இன்னைக்கு நேற்று நடக்கிற மாதிரி நினைக்காதீங்க. அவங்க வந்து தீர்க்க தரிசனம் நிறைவேறி 77 வருஷம் ஆயிருக்கு. அடுத்து இவர்கள் வந்த பிறகு கர்த்தர் ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். என்னவென்று சொன்னால், சகரியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்க. சகரியா 12:6 வாசிங்க.
அந்நாளிலே யூதாவின்
யூதாவின் தலைவரை விறகுகளுக்குள்ளே எரிகிற அக்கினி அடுப்புக்கும் வைக்கோல் கட்டுகளுக்குள்ளே எரிகிற தீவெட்டிக்கும் ஒப்பாக்குவேன்.
தலைவரை விறகுகளுக்குள்ளே எரிகிற வைக்கோல்
அவர்கள் வலதுபுறமும் இடதுபுறமாய் புறப்பட்டு சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள். எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும். அடுத்து இந்த உலகத்தினுடைய மைய பொருள், மைய தேசம், இந்த உலகத்தினுடைய சரித்திரத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பட்டணம் இருக்கிறது. அதுதான் எருசலேம். எருசலேம் என்பது ஏதோ ஒரு உலகத்தில் இருக்கக்கூடியதான ஒரு சின்ன 20 கிலோமீட்டர் சதுர அளவு கொண்டதான ஒரு பட்டணம் என்று நீங்கள் நினைக்காதிருங்கள். அது எட்டர்னல் கேபிட்டல் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், நித்திய தலைநகரம். துல்லியமான சில காரியங்கள் நம் காலத்துல இதெல்லாம் இப்ப நீங்க இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் நம்ம தாத்தாக்கள் காலம்.
நம்முடைய தாத்தாக்கள் காலத்துல நிறைவேறின தீர்க்க தரிசனம். இப்ப நீங்க பார்க்க போறது நம்முடைய அப்பாக்கள் காலத்துல நிறைவேறின தீர்க்க தரிசனம். எருசலேமை குறித்து பார்க்கும் பொழுது அவர்கள் திரும்பி 1948 வந்தாலும் எருசலேம் அவர்கள் வசம் இல்லை. எருசலேமை ஐநா சபை வைத்துக் கொண்டது. அதுல நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு. அதனால எருசலேம் எங்ககிட்டயே இருக்கட்டும்னு 1948 ஐநா சபை அவங்க கையில அதை வச்சுக்கிட்டாங்க. ஆனா ஆண்டவர் சகரியா 12:6 சொல்ற வார்த்தை என்னவென்றால், எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எருசலேம் குடியேற்றப்படும். அது மட்டுமல்ல, அதுக்கென்று ஒரு ஸ்தானம் இருக்கு, அந்த ஸ்தானத்திலே குடியேற்றப்படும். கவனிங்கள், இந்த தீர்க்க தரிசனம் எத்தனை துல்லியம் பாருங்க. 1900 வருஷத்துல எருசலேமை சுத்தி பார்த்தவர்கள் எழுதுறாங்க, அது ஒரு மண்மேடான பட்டணம், அங்க மனுஷன் குடியிருக்க முடியாது, அது முழுக்க பாலைவனமாக இருக்கு, ஒரு மரம் கூட அதுல இல்லை என்று அவர்கள் எழுதுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது அது குடியேற்றப்பட்டிருக்கும். ஆண்டவர் சொன்னபடியே, கர்த்தர் சொன்னபடி, முன்னாடி போ. அந்த ரெண்டு போட்டோ இருந்துச்சு, அது கர்த்தர் சொன்னபடி எருசலேம் குடியேற்றப்பட்டாகி விட்டது. ஏன் இந்த நைட்ல உள்ள போட்டோவை போட்டிருக்கிறோம்னா, எப்போ மனுஷன் குடியேறானோ அப்பதான் அங்க இரவுல விளக்கெரியும், இல்லைன்னா அது காடு, அங்க மனுஷன் இல்லைன்னு அர்த்தம். இது ஏறக்குறைய 2000 வருஷம் கழிச்சு எருசலேம் கிபி 70ல யூதர்கள் தங்கள் சுயதேசத்தை விட்டு விரட்டப்பட்டார்கள். விரட்டப்பட்டவர்கள் உலகம் எங்கும் சிதறி போனார்கள். அதோட எருசலேம் மண்மேடாயிடுச்சு. அதுல அந்த காலத்துல கொஞ்சம் பேர் தான் அதுல மிச்சம் இருந்தாங்களாம். அது கூட ரோமர்கள் என்ன பண்ணாங்களாம், ஆக்டிவான பர்சன்ஸ் அங்க வைக்கலையாம், திருப்பி அவங்க புரட்சி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஊனமுற்றோர், நம்ம சொல்ற மாற்றுத்திறனாளிகள், அவர்களை மட்டும் அவங்க கொண்டு வச்சுட்டு மிச்ச எல்லாரையும் விரட்டி விட்டுட்டாங்களாம். அது வெறும் மாற்றுத்திறனாளிகள் இருக்கிற இடமாக காணப்பட்டது. பிற்பாடு அது ஒரு பாலைவனமாக மாறிவிட்டது. 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அது அப்படிதான் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகுதான் அங்கே யுத்தங்கள் எல்லாம் ஆரம்பிச்சது. அப்படி இருந்த பட்டணத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், எருசலேம் திரும்பவும் குடியேற்றப்பட்டிருக்கும். ஆண்டவர் சொன்னபடி மீண்டுமாக ஆண்டவர் ஒரு வசனம் சொல்வார்ல்ல, வயல்வெளி வனாந்திரம் வயல்வெளியாய் மாறும் என்று சொல்லி, அதெல்லாம் துல்லியமான தீர்க்க தரிசனம். ஒரு வறட்சி பாலைவனத்துல மீண்டும் கர்த்தர் தேசத்தை உருவாக்கினார், ஜனங்களை கொண்டு வந்தார், நாட்டினார். ஆனா அதுல ஒரு வார்த்தையை ஆண்டவர் சொல்றார், அதான் ரொம்ப முக்கியம். அதே 12:6 சகரியாவின் புஸ்தகத்துல ஆண்டவர் சொல்லும் பொழுது, எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும். எருசலேமினுடைய ஸ்தானம் என்ன, அதான் ரொம்ப முக்கியம். எருசலேமினுடைய ஸ்தானம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்திலிருந்து எருசலேம் இஸ்ரவேலுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் கேபிட்டல். இப்போ ஆதியாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 18வது வசனத்துல மெல்கிசேதேக்கு என்று சொல்லக்கூடிய சாலேமின் ராஜா, உங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்க எல்லாரும் பாட்டெல்லாம் பாடுவீங்க, சாலேமின் ராஜா சங்கையின் ராஜா எல்லாம் பாடுவீங்க இல்லையா? அந்த சாலேம் என்பதுதான் எருசலேம். சாலேம் என்றால் சமாதானம், எருசலேம் என்றால் சமாதானத்தின் நகரம் என்று அர்த்தம். அதனுடைய ராஜா ஆபிரகாமோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறார். அடுத்து ஒருவேளை ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணாரு, அதனால எருசலேம் ஆபிரகாமுக்கு உரியதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, 15ஆம் அதிகாரம் கடைசி வசனம் ஆதியாகமத்துல ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து உன் சந்ததிக்கு நான் தருவேன் என்று சொன்ன அந்த பட்டணத்துல ஒன்று எபூசியர் என்று இருக்கும். இந்த எபூசியர்கள் யார் என்றால், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, எபூசு என்பது எருசலேமாகிய எபூசுக்கு நேராக என்று இருக்கிறது. வசனத்தின்படி மிக துல்லியமாக அந்த பட்டணம் அப்பொழுதே ஆபிரகாமின் சந்ததிக்கு கொடுக்கப்பட்டது. ஒருவேளை ஆபிரகாமின் சந்ததி என்று சொல்லுகிறீர்கள், ஆபிரகாமுக்கு பல சந்ததி இருந்தது. இஸ்மவேல் இருந்தார், கேத்தூராள் இருந்தார்கள், ஈசாக்கு இருந்தார், மறுமனையாட்டிகள் இருந்தாங்க. இப்ப யாருடைய சந்ததிக்கு அது கொடுக்கப்பட்டது அதை கேட்டீங்கன்னா, 25ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல நீங்கள் வாசிக்கும் போது ஆபிரகாம் உயிரோடு இருக்கும் பொழுதே ஈசாக்கை விட்டு எல்லாரையும் அனுப்பிவிட்டான், தனக்கு உண்டான எல்லாவற்றையும் ஈசாக்குக்கு கொடுத்தான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்பொழுதே எருசலேம் எபூசு ஈசாக்குக்கு கொடுக்கப்பட்டாகி விட்டது. ஒருவேளை அதெல்லாம் பைபிள்ல அந்த காலத்துல உள்ள கதை, அதுக்கப்புறம் எவ்வளவு மாற்றம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே வசனம் 1, 2, 3 தெளிவாக சொல்லப்படுகிறது, எருசலேமிலே தாவீது தேவாலயத்தை கட்டினான் என்று, இடத்தை வாங்கினான் என்று, சாலமோன் தேவாலயத்தை கட்டினான் என்று. மிக துல்லியமாக எருசலேம் தாவீதின் தலைநகராக இருந்தது என்பதை பார்க்கிறோம். ஒருவேளை இன்னைக்கு உள்ளவங்க சொல்லுவாங்க, எந்த காலத்து கதையை பேசிட்டு இருக்கிறீங்க, பைபிள் கதையை போய் 2000 வருஷம் 3000 வருஷத்துக்கு முன்னாடி, இன்னைக்கு வாங்க கரண்ட் சினாரியோக்கு வாங்க, இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு பேசுங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, வசனம் சொல்லுது, முதலாம் உலக யுத்தம் முடிஞ்ச பிறகு, மிக துல்லியமாக, இல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்லைட் இதான் கவனிங்க, இது 1967ல எருசலேம் இஸ்ரவேல் வசம் வந்துச்சு. வீடியோ எருசலேம் இஸ்ரவேல் வசம் வந்துச்சு. இந்த எருசலேம் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 6 நாள் யுத்தம், யாம் கியூப்பர் வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாரின் படிதான் எருசலேம் வந்தது. ஏன் இதை உங்களுக்கு நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, முதலாம் உலக யுத்தம் முடிஞ்ச உடனே ஜெனீவாவில் வைத்து ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. யுத்தம் பண்ணும்போது இப்படிதான் பண்ணணும், இந்த மாதிரி தான் சண்டை போடணும், இந்தந்த இடத்துல குண்டு போடக்கூடாது, யுத்தம் முடிஞ்ச பிறகு யார் யாருக்கு எந்தெந்த இடம் சொந்தம் அப்படின்லாம் ஒரு ஒப்பந்தம் இருக்கு, அக்ரிமெண்ட். அதுக்கு பேரு ஜெனீவா ஒப்பந்தம் சொல்லுவாங்க. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படை என்ன சொல்லுதுன்னா, யுத்தம் முடியும் போது யார் எவ்வளவு தூரம் பிடிச்சிருக்காங்களோ அது அவர்களுக்கு சொந்தம், அந்த இடம் அவர்களுக்குரியது. அதுதான் ஜெனீவா ஒப்பந்தம். அதன் அடிப்படையில 1967ல 5 நாள் யுத்தத்துல இஸ்ரவேல் தேசம், இஸ்ரவேலர் இந்த எருசலேமை தங்கள் வசம் பிடித்தார்கள். இன்னைய வரைக்கும் எருசலேம் அவர்கள் வசம்தான் இருக்கிறது. வேதத்துல சொன்னபடி நீங்க எந்த அடிப்படையில் எடுத்தாலும், அதாவது பைபிள் காலத்துல எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது தாவீது காலத்துல எடுத்தாலும் சரி, அல்லது அதையும் தாண்டி இன்னைக்கு உள்ள சட்ட திட்டத்தின்படி நீங்க எடுத்தீங்கனாலும் சரி, எப்படி எடுத்தாலும் ஜெனீவா ஒப்பந்தத்தின்படி நான் சொல்றேன், எருசலேம் இஸ்ரவேலர்களுக்கு தான் சொந்தம். இப்போ இந்த எருசலேம் அவர்கள் கைக்கு வந்தது. சகரியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 6வது வசனம் துல்லியமாக நிறைவேறியது. கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனம் துல்லியமாய் நிறைவேறுச்சு. ஆனா அதுல ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்றார். அதே 12:6 எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேம். ஸ்தானமாகிய எருசலேம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எருசலேம் எப்பவுமே இஸ்ரவேலுடைய தலைநகரம் தான். தாவீது காலத்துல ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு பிறகு அது கையை விட்டு போற வரைக்கும் அவங்க தலைநகராக தான் இருந்தது. ஒரு கோத்திரத்துக்கு, யூதேயாங்கிற பகுதிக்கு அது தலைநகராக இருந்தது. அது மீண்டும் தலைநகராக மாறணும் அந்த வசனத்தின் படி. ஆனால் அதற்கான சாத்தியக்கூறுகள் ஒண்ணுமே கிடையாது. காரணம், இஸ்ரவேலர்கள் 1948 வந்த பிறகு அந்த பகுதியில ஒரு இன்ச்சு கையில வச்சாலும் சுத்தி இருக்கிற 22 அரபு நாடுகளும் யுத்தத்துக்கு வந்துருவாங்க. அதனால அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நடந்தது என்ன, 2018 அமெரிக்காவின் அதிபராக ட்ரம்ப் வந்தார். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் அவரை கொண்டு வந்தார் அமெரிக்கா. முதல் முறை ட்ரம்ப் வந்தபோது அவர் சொன்ன வாக்குறுதிகளில் ஒன்று, இஸ்ரவேலின் தலைநகராக எருசலேமை மாற்றுவேன். சகரியா 12:6 மிக துல்லியமாக தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. அவர் சொன்னபடியே ட்ரம்ப் சொன்ன அந்த வார்த்தை இஸ்ரவேலுக்கு தலைநகரம் எருசலேம் அங்கீகரிக்கப்பட்டது, ரெகக்னைஸ் என்று சொல்லப்படுகிறது, அங்கீகரிக்கப்பட்டாகி விட்டது. இப்போ இதற்கு ஒரு மிகப்பெரியதான ஒரு எதிர்ப்பு வந்தது. இதுவும் தீர்க்க தரிசனத்தில் இருக்கிறது. சகரியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3-4 வசனம் சொல்லுகிறது, பூமியில் உள்ள ஜனங்கள் யாவரும் அதற்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள் என்கிற தீர்க்க தரிசனம். அதன் அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, மிக முக்கியமாக உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் அதுக்கு கூடிக்கொண்டார்கள். குறிப்பாக 22 அரபு நாடுகள், 27 ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து எருசலேமை தலைநகராக மாற்றக்கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் கர்த்தர் சொன்னார், அது மீண்டும் தலைநகராக மாறும் என்று சொல்லி. பூமியில் உள்ள அத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு காரியத்தை சொன்னாலும் சரி, கர்த்தர் சொல்றது மட்டும்தான் நடக்கும். காரணம், அவர் சொன்ன வார்த்தைகளில் ஒன்றும் தவறி போகவில்லை. இதுவரைக்கும் தவறி போகல. 1917 இருந்து 67 வரைக்கும் தீர்க்க தரிசனத்தை பார்க்கிறோம். வசனத்தில் சொன்னது சொன்னபடி நிறைவேறுகிறது. ட்ரம்ப் தன்னுடைய அஸ்திரம் என்று சொல்வார்கள், யூஎன்ல இருக்கக்கூடிய வீட்டோ பவர் என்று சொல்வார்கள். அதன் அடிப்படையில ஐநாவில ட்ரம்ப் கொண்டு வந்த அந்த வீட்டோ பவர் மூலமாக எருசலேம் திரும்பவும் அதனுடைய ஸ்தானத்துல இஸ்ரவேலுடைய கேபிட்டலாக அனௌன்ஸ் பண்ணப்பட்டது. கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனம் சகரியாவின் புஸ்தகம் 12:6 துல்லியமாக நிறைவேறியது. நீங்கள் ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்களும் நானும் இந்த சகரியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3 முதல் 6 வசனங்கள் இருக்கிற காலகட்டத்திலே வாழுகிறோம். கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனம் இந்த காலகட்டத்துக்குரியது, அந்த வசனம் இந்த காலகட்டத்துக்குரியது. நீங்களும் நானும் அந்த காலகட்டத்துக்குரிய மக்களாக தான் இருக்கிறோம். நம் கண்களுக்கு முன்பாக எருசலேம் திரும்பவும் அதே ஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்து விட்டது. கர்த்தர் சொன்னபடி எருசலேம் தலைநகராக மாறிவிட்டது. அதே காலத்துல அதே 12:3-4 வாசிங்கள் பார்ப்போம். சகரியாவின் புஸ்தகம் 12:3-4.
அந்நாளிலே நான் எருசலேமை சகல ஜனங்களுக்கும் பாரமான கல்லாக்குவேன். அதை கிளப்புகிற யாவரும் சிதைக்கப்படுவார்கள். பூமியிலுள்ள ஜாதிகள் எல்லாம் அதற்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள்.
இதுதான் இப்பொழுது நடக்கிறது. நன்றாய் கவனிங்கள். இப்ப இதான் நடந்துட்டு இருக்குது. எல்லாரும் கூடி கொண்டாச்சு. எருசலேம் பாரமான கல்லாக மாறிடுச்சு. அடுத்த சில மாதங்கள்ல மிக முக்கியமான ஒரு தீர்க்க தரிசனம் இதன் அடிப்படையில நிறைவேறும். அதை முடியும் போது நான் சொல்லிவிட்டு ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். இந்த காலகட்டத்துக்கு பிறகு இங்கே மிக முக்கியமாக ஒரு தேவாலயம் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. கவனிங்கள், ஒரு மிக முக்கியமான தேவாலயம் வரும். அதாவது இஸ்ரவேலுடைய மூன்றாவது தேவாலயம். தானியேல் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 27வது வசனத்திலும் 24ஆம் அதிகாரம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15வது வசனத்திலும் இதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பாழாக்கும் அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன், அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும் போது யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடிப்போங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பரிசுத்த ஸ்தலம் தான் வரப்போகிறதான இஸ்ரவேலுடைய தேவாலயம். இதுதான் ஏற்கனவே சாலமோன் கட்டின தேவாலயத்தினுடைய மாடல். அதற்கு பிறகு அது நேபுகாத்நேச்சாரால் இடிக்கப்பட்டது. அதற்கு பிறகு செருபாபேல் தேவாலயத்தை கட்டினார். அந்த தேவாலயமும் அதற்கு பிறகு தீத்துராயினால் கிபி 70 இடிக்கப்பட்டது. இப்போ தேவாலயம் இல்லை, அந்த இடத்துல வேறொரு வழிபாட்டு தலம் இருக்கிறது. கிட்டத்தட்ட கிபி 100ஆம், அதாவது கிபி 10ஆம் நூற்றாண்டு, கிபி 100ல அது கட்டப்பட்டது. கட்டப்பட்டு இன்றளவும் அந்த கிபி 1000த்துல அது கட்டப்பட்டது. இன்றளவும் அந்த வழிபாட்டு தலம் அங்கே இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுது மூன்றாவது தேவாலயம் அங்கே வரும். தேவாலயம் வருமா, என்ன நடக்கும் என்பதை நான் அடுத்து சொல்றேன். இப்போ தேவாலயத்துக்கான எல்லாம் தயாராகி விட்டது. அதான் ரொம்ப முக்கியம். வேதம் சொல்லுகிறது கடைசி காலத்துல தேவாலயத்துக்கான எல்லா காரியமும் நடக்கும். இப்ப நீங்க பாக்குறது அதனுடைய பிளான், எப்படி தேவாலயம் கட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்க தேவாலயத்துக்கான எல்லா பிளானும் போட்டு ரெடியா வச்சிருக்கிறாங்க. 1987ல இருந்து இது நடக்குது. இந்த டெம்பிள் இன்ஸ்டிடியூட் அப்படிங்கிறவங்க தான் அதுக்கான பொறுப்பு எடுத்திருக்கிறாங்க. தேவாலயத்துக்கான கல் முதல் கொண்டு அவங்க வாங்கி வச்சுட்டாங்க. இது அதற்கான பிளான். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அதற்கான பொருட்கள் இதெல்லாம் தேவாலயம் கட்டுவதற்கு தேவாலயத்துக்குள்ள வைக்க போகிற அந்த பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹோலி மோஸ்ட் ஹோலி என்று சொல்வார்கள். அதற்கான பாத்திரங்கள் எல்லாம் தயாரா இருக்கு. அது மட்டுமல்ல, அதற்கானதான அந்த கல்வெட்டுகள், அந்த வைக்கக்கூடியதான பலிபீடத்துக்கான கல் வாங்கியாச்சு. ஒரே பாறையில் செய்யப்பட்ட கல் ரெடியா இருக்கு. இது 7 கிளை உள்ள பொன் குத்து விளக்கு மெனோராக் என்று சொல்வார்கள், அதுவும் ரெடியாக இருக்கிறது. இது ஆசாரியத்துவத்துக்கு படிக்கிறது எப்படி எப்படி எல்லாம் ஆசாரியத்துவம் பண்ணணும். அங்கே 3 வகை இருக்கும். லேவியர்கள், ஆசாரியர்கள், பிரதான ஆசாரியன், 3 பார்ட்டாக இருக்கும். இப்ப அதற்கான படிப்புகள்லாம் படிக்கப்பட்டு இப்ப எல்லாம் ரெடியாக இருக்கிறது. தேவாலயத்துக்கான மிக முக்கியமான எல்லா காரியங்களும் தயாராக இருக்கிறது. அதிலையும் குறிப்பாக எண்ணாகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 3வது 2-3 வசனத்துல நியாயப்பிரமாணம் கற்பித்த கற்பனையாவது அப்படின்னு ஆரம்பித்து அங்கே ஒரு பலியை குறித்து வேதம் சொல்கிறது. சிவப்பு கிடாரி என்று சொல்லப்படுகிறது. அது எதை குறித்து என்று சொன்னால், இது 19:3, இது சிவப்பு கிடாரி இதுல சொல்லப்பட்டதான மிக முக்கியமானது. இந்த சிவப்பு கிடாரியுடைய விசேஷம் என்னவென்றால், இது 2000 வருஷமாக பூமியிலே இல்லாத ஒரு இனம். அதான் ரொம்ப முக்கியம். அழிந்து போன உயிரினங்களில் இதுவும் ஒன்று. இப்ப சமீபத்துல ஆஸ்திரேலியால 2 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய காட்டு தீ ஏற்பட்டது. அதுல பேப்பர்ல என்ன வந்துச்சு நியூஸ்னா, கோலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிருக இனம் அதுல அழிஞ்சு போச்சு மொத்தமாவே. இப்ப அவங்க இல்ல அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு தெரிஞ்சிருக்கிற டைனோசர் அப்படின்னு சொல்றோம், அது அந்த ஒரு காலத்துல இருந்துச்சு, அப்புறம் அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பல இனங்கள் மிருகங்கள்ல அழிஞ்சிருச்சு. அப்படித்தான் இந்த சிவப்பு கிடாரியும் அழிந்து போன ஒரு இனம். எப்பனா 1ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு. ஆனால் வேதம் சொல்லுகிறது பலி செலுத்தப்படும். தானியேல் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 27வது வசனத்துல, அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்ற பின்பு பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார் என்று. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பலி என்று சொன்னால் சிவப்பு கிடாரி. இந்த பலி செலுத்தப்படணும் அப்படின்னா அந்த சிவப்பு கிடாரி இருக்கணும். 2000 வருஷமா இல்லாத ஒரு இனம் இப்ப இருக்கு, அதை கொண்டு வந்தாச்சு. 2012ல இருந்து இதற்கான வேலைகள் எல்லாம் நடைபெற்றது. சிவப்பு கிடாரிய ஸ்பெயின் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாட்டில இருந்து DNAல இருந்து யூதர்கள் உருவாக்கினார்கள். இப்ப 2018ல இது கொண்டு வரப்பட்டாகி விட்டது. அதோட பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இதை வேற ஒரு இடத்துல வச்சு தான் இத சிவப்பு கிடாரியை ரெடி பண்ணாங்க. அதை நீங்க நான் சாதாரணமா பாக்குற மாதிரி சிவப்பு கிடாரினா சிவப்பு கிடாரி இல்ல. இத டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு பெரிய டீமே இருக்கு. என்ன பண்ணுவாங்கன்னா, உட்கார்ந்து ஒவ்வொரு முடியா செக் பண்ணுவாங்க. அவங்க ஒரு முடி கூட ஒயிட் இருக்க கூடாது. ஏன்னா அந்த எண்ணாகமம் 19:2-3 வசனம் சொல்லுது, முழுவதும் பழுதற்றதும் ஊனமில்லாததும் நுகத்தடிக்கு உட்படாததும் ஆகிய தலை முதல் கால் வரைக்கும் அது சிவப்பா இருக்கணுமா, அப்படி ஒரு சிவப்பு கிடாரி தான் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதுக்கான ஆராய்ச்சி செய்வாங்க. அதுக்கு சில ஆராய்ச்சியாளர்கள் அவங்க இருக்காங்க, ரவிமார்கள். உட்கார்ந்து அவங்க ஒவ்வொரு லென்ஸ் வச்சு பார்ப்பாங்க, ஒவ்வொரு முடியா செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணி இப்ப சிவப்பு கிடாரி பலி பொருள் தயாராக இருக்கிறது. வேதம் சொன்ன, யோசித்து பாருங்க, 2000 வருஷமா இல்லாத ஒரு தேசம், இல்லாத ஒரு இனம், இல்லாத ஒரு தலைநகரம், இல்லாத ஒரு பலி, இத்தனையும் இந்த 75 வருஷத்துல வந்திருக்கு. அதான் ரொம்ப முக்கியம். இந்த 2000 வருஷமா இல்லாதது கிபி 70ல காணாம போனவங்க 1917க்கு பிறகு இவ்வளவு நடந்திருக்குன்னா இது கடைசி காலம் இல்லாமல் வேற என்ன? இது வரைக்கும் ஏன் இதெல்லாம் நடக்கல? இன்னும் கடைசி காலம் இல்ல, கடைசி காலம் இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. கவனிச்சு கொள்ளுங்க, இது எல்லாத்த விட மிக முக்கியமாக ஒரு காரியம் நடைபெற்றது. அது 2025 இந்த ஏப்ரல் மே மாசத்துல மிக துல்லியமா நடந்தது. 2010ல நார்த் ஆப்பிரிக்கால ஒரு மிக முக்கியமான முன்னாடி நார்த் ஆப்பிரிக்கால ஒரு மிக முக்கியமான காரியம் இதுக்கு முன்னாடி நார்த் ஆப்பிரிக்கால இது கண்டுபிடிக்கப்பட்டது. யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆச்சரியத்திலும் மிக முக்கியமானது, லேவி கோத்திரத்துல ஆரோனின் வம்சத்துல ஆசாரிய பட்டத்துக்கு தேவையான ஒரு ஆளை கண்டுபிடிச்சாங்க. நார்த் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு கூட்டத்தார் போயிருந்த போது அங்கே ஜப ஆலயத்துல ஒருத்தர் உட்கார்ந்து தோரா வாசிச்சிருக்கிறார். அதாவது அவங்க வேதத்தை வாசிச்சிருக்கிறார். வாசிக்கும் பொழுது அவர் பார்ப்பதற்கு ஆப்பிரிக்கன் மாதிரியே இல்ல, அவர் வேற மாதிரி இருக்கிறார். அவருடைய ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. நம்முடைய முடி எப்படி மத்தவங்களோட வேற மாதிரி இருக்கும், கண் கருவிழி நமக்கு வேற மாதிரி இருக்கும், ஐரோப்பியர்களுக்கு வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்முடையதான அமைப்பு, மூக்கு, மொழி இதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். இதுவே நீங்க ஆப்பிரிக்காக்காரங்களுக்கு வேற மாதிரி இருக்கும், சைனீஸ்க்கு வேற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு இனத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அப்படி அந்த ஆப்பிரிக்காவுக்கு போகும்போது அந்த தோராவை வாசிச்ச அந்த மனுஷனுடையதான அமைப்பு ஆப்பிரிக்காவோட அமைப்பு அல்ல. அதை பார்த்தபோது இவர் யார், ஏன் இங்க இருக்கிறார்னு சொல்லி அவரை கூப்பிட்டு விசாரிச்சு, அதற்கு பிறகு அவருடையதான பெற்றோர், தாத்தா, யூதர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு சுபாவம் உண்டு. அவர் எழுதும் போது கோத்திர பெயரையும் கோத்திர தலைவன் பெயரையும் சேர்த்து எழுதுவாங்க. நீங்க பைபிள்ல கூட வாசிக்க முடியும், லேவியனாகிய ஆரோனின் குமாரனாகிய அப்படின்னு வரும். எப்ப எழுதும் போதும், பவுல் புதிய ஏற்பாட்டுல எழுதும் போது கூட நான் பென்யமீன் கோத்திரத்தான் அப்படின்னு எழுதுவார். எழுதும் போது தங்கள் கோத்திர பேர், கோத்திர தலைவன் பேர் சேர்த்து எழுதுவாங்க. அது யூதருடைய மரபு. அதன் அடிப்படையில அதையெல்லாம் வச்சு செக் பண்ணி அவரை கண்டுபிடிச்சாங்க. இப்போ 2025ல மிக முக்கியமாக நீங்க பார்க்கும் பொழுது அந்த பிரதான ஆசாரியர் ஆரோனின் வம்சத்திலிருந்து வரக்கூடியவரை இப்ப அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. இவர்தான் இப்ப காட்டுவாங்க பாருங்க, அவரை ரெடி பண்ணியாச்சு. பிரதான ஆசாரிய பட்டத்துக்குவான எல்லா காரியங்களும் ரெடியா இருக்குது. இந்த தீர்க்க தரிசனம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா 44ஆம் அதிகாரம் எசேக்கியேல் புஸ்தகத்துல ஆண்டவர் சொல்றாரு. 12, 13 வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது, என்னுடைய வாசலை காவல் காக்கிறதுக்கு சாதோக்கின் புத்திரர், லேவியின் கோத்திரத்துல கொண்டு வந்த சாதோக்கின் புத்திரரை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அவர் சொன்னபடியே துல்லியமாக தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. கவனியுங்கள், 13வது வசனம், அவர்கள் எனக்கு ஆசாரியராய் ஆராதனை செய்யும்படி என் சமீபத்துல வரக்கூடாது, அவர்களுக்கு பதிலாக யாரை கொண்டு வரணும்னா சாதோக்கின் புத்திரரை நான் கொண்டு வருவேன். லேவி கோத்திரத்துல 14வது வசனம், ஆலயத்தின் சகல வேலைகளுக்கும் அதில் செய்யப்பட வேண்டிய எல்லாவற்றுக்கும் நான் அவர்களை அதில் காவல் காக்கிறவர்களாய் இருக்க கட்டளையிடுவேன் அப்படின்னு இருக்கு. இப்போ அந்த கோத்திரம் கண்டுபிடிக்கப்பட்டாகி விட்டது. அதனுடைய பிரீஸ்ட், சீஃப் பிரீஸ்ட் என்று சொல்வார்கள், ஹை பிரீஸ்ட் என்று சொல்வார்கள். அவர் இப்பொழுது கொண்டு வரப்பட்டு அவருக்கு ஆசாரியத்துவம் சொல்லிக் கொடுக்கப்பட்டு இப்பொழுது பலி பொருள் தயாராக இருக்கிறது. பலி செலுத்த இவர் தான் அந்த ஆசாரியர். இவர் தான் இப்ப எல்லாம் பண்ணி வச்சு ரெடியா இருக்கிறாரு. படிச்சு முடிச்சாச்சு, இவருக்கான Dress ready பண்ணியாச்சு, அத்தனையும் ரெடியாக இருக்கு. இது எதுக்கு உங்களுக்கு சொல்றேன்னா, இந்த ஆசாரிய முறைமை அல்லது மூன்றாவது தேவாலயம் கட்டி அதுல பலி தொடங்குவதற்கு முன்பதாகத்தான் உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்கு பண்ணி இருக்கிறார். 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் அதைத்தான் சொல்லுகிறது. ஆண்டவர் சொன்னபடி இப்போ இந்த 75 வருஷத்துக்குள்ளாக தலைநகரம் வந்திருக்கு. தலைநகரத்துல ஆலயத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கப்பட்டாச்சு. பலி பொருள் தலைநகரத்துக்கு வந்து சேர்ந்துருச்சு. எருசலேமுக்கு கொண்டு வந்தாச்சு. ஆலயம் இருக்கிற பகுதிக்கு அதை கொண்டு வந்தாச்சு, சிவப்பு கிடாரிய. இப்ப ஆசாரியரும் ரெடி ஆயாச்சு. பலி செலுத்துவதற்கு தேவையான பிரதான ஆசாரியரும் ரெடி. இத்தனை தீர்க்க தரிசனங்களும் துல்லியமா நிறைவேறிச்சு. இந்த வீடியோல கடைசி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப எங்க கிட்ட எல்லாமே இருக்கு, எங்க கிட்ட அத்தனையும் இருக்கு. இப்ப எங்களுக்கு தேவை ஒன்றே ஒன்றுதான், எங்களுக்கு ஆலயம் கட்டுவதற்கு இடம் வேண்டும் என்று சொல்லுகிறார். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லி முடிக்க விரும்புகிறேன். அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு ஆலயத்துக்கு தேவையான இடம் வேண்டும், அது மட்டும் கிடைச்சிட்டா இப்ப மத்தபடி எல்லாம் இருக்கு. தேவாலயம் கட்டுவதற்கு இப்போ ஆட்களை நியமிச்சிருக்கிறாங்க. ஒரு காரியம் சொல்றாங்க, இந்த ஆலயத்தை எங்களால தேவைப்பட்டா 24 மணி நேரத்தில் கட்டி முடிக்க முடியும். அதற்கான எல்லா டெக்னாலஜியும் பொருளும் ஆட்களும் எல்லாம் இருக்கிறாங்க. 24 ஹவர்ஸ்ல எங்களால ஆலயம் கட்ட முடியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதன் அடிப்படையில பார்த்தா ஆலயம் மூன்றாவது தேவாலயத்துக்கான எல்லா காரியங்களும் தயாராக இருக்கிறது. அப்படியானால் இந்த இடம் மட்டும்தான் அவர்களுக்கு தேவை. இந்த இடத்தை குறித்ததான தீர்க்க தரிசனத்தையும் நான் சொல்லிவிட்டு முடிக்கிறேன், கவனிங்க. இந்த ஆலயம் இருக்கிற இடம் எது, எந்த இடத்துல இந்த ஆலயம் இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த இடத்துலதான் இந்த ஆலயம் இருக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ரெண்டு ஆலயமும் இங்கதான் இருந்துச்சு. இந்த இடத்துக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா டெம்பிள் மவுண்ட். இங்கேதான், அதாவது தேவாலயம் இருக்கிற மலை அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துலதான் ஆலயம் இருந்தது. அதுக்கான என்னங்க ஆதாரம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல நீங்கள் வாசிக்கும் போது, சாலமோன் எருசலேமிலே தாவீது முன்குறித்து வைத்த இடத்திலே எபூசியனாகிய ஓர்னானின் களத்திலே ஆலயத்தை கட்டத் தொடங்கினான் மோரியாவிலே என்று இருக்கும். அந்த வசனம் வாசிக்க பார்ப்போம். 3:1.
தாவீதுக்கு 1:3. தாவீதுக்கு எப்ரோனிலே பிறந்த குமாரன்.
1 நாளாகமம் 3:1, 2 நாளாகமம் பாருங்க.
பின்பு சாலமோன்
2 நாளாகமம் 3:1, மன்னிக்கணும். வாசி.
பின்பு சாலமோன் எருசலேமிலே தன் தகப்பனாகிய தாவீதுக்கு காண்பிக்கப்பட்ட மோரியா என்னும் மலையில் எபூசியனாகிய ஒர்னானின் களம் என்னும் தாவீது குறித்து வைத்த ஸ்தலத்திலே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டத் துவங்கினான்.
இதுதான் அந்த இடம், இதுதான் அந்த இடம். இதான் மோரியா என்னும் மலை, எருசலேம்ல தாவீது முன்குறித்த இடம். மோரியா மலை என்றால் உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஆபிரகாமுக்கு 22ஆம் அதிகாரத்துல கர்த்தர் குறித்த இடம். ஈசாக்கை பலி கொடுக்கும்படி கொண்டு போகும்படி சொன்னார் இல்லையா? 22ஆம் அதிகாரம் 1-2 வசனத்துல இது சொல்லப்பட்டிருக்கிறது ஆதியாகமத்துல. அந்த இடத்தில் தான் தாவீதுக்கு அவர் ஆலயத்தை கட்டுவதற்கு குறித்தார். அதே இடத்தில் தான் சாலமோன் ஆலயத்தை கட்டினார். அந்த இடத்தில் தான் மூன்றாவது தேவாலயம் வர வேண்டும். ஆனால் இப்பொழுது அங்கே வேறொரு வழிபாட்டு தலம் இருக்கிறது. ஆகவே அங்கே தேவாலயம் வர இப்பொழுதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் எல்லா தீர்க்க தரிசனங்களும் துல்லியமா இப்பதான் நடந்திருக்குது. எப்படி அவங்க வந்துட்டாங்க, தலைநகரம் வந்துருச்சு, ஆசாரியன் வந்துட்டாரு, 2010ல கண்டுபிடிச்சிட்டாங்க. அது மட்டுமல்ல, பலி பொருள் ரெடி ஆயிருச்சு, தட்டுமுட்டு சாமான்கள் எல்லாம் வாங்கி முடிச்சாச்சு. இப்போ அவங்களுக்கு தேவை இந்த இடம் மட்டும்தான். இந்த வீடியோல அவங்களும் சொல்றாங்க, எங்களுக்கு இந்த இடம் மட்டும்தான் தேவை.